வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம RVM auto consulting சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். பேலூர் சிவன் கோயிலேருந்து ராஜாப்பட்டினம் பஸ் ஸ்டாப்பு டோட்டலாக பால் டைரிக்கு பேக் சைடு இந்த இடம் நம்ம இடம் இருக்குது. அதே மாதிரி அயோத்தியாபட்டினம் வந்து வந்தீங்கன்னா ராமர் கோயில், அயோத்தியாபட்டினம் கேட்டு கிராஸ் பண்ணி ராமர் கோயில் அரூர் ரோட்டில் வந்து ஸ்ட்ரெயிட்டாக வரும் பாருங்கள். கருமந்துறை பேலூர்னு போட்டிருக்கோம். அதில் ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா 10 கிலோமீட்ரு நம்ம இந்த பாயிண்ட்டு. ராஜாப்பட்டினம் வந்து லெஃப்ட் 1 கிலோமீட்டர், டோட்டலாக பால் டைரிக்கு பேக் சைடு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்த என் நண்பர்கள், அன்பு சொந்தங்கள் அனைவருமே வந்து நல்லபடியாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வரும். நம்ம ஒரு வண்டி ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்களுக்காக கொடுத்துட்ருக்கறோன்னா ஒவ்வொரு வண்டியுமே அந்த வண்டி உடனே உங்களுக்கு கிடைக்கணுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் நண்பர்களே, இந்த வண்டி பாருங்கள். டிவிஎஸ்எல் XL 100 self model, பச்சை கலரு, சிங்கிள் ஓனரு. மாடல் சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, சொல்கிறத நல்லபடியாக கேட்டுங்க. சொந்த பந்தங்களை நல்லபடியாக நான் சொல்லிடுறேன், தெளிவாக சொல்லிடுறேன். 2020 மாடலு, 2020 செல்ஃபு கார்பரேட்ரு. இந்த வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி வந்து மாடல் 20. இந்த வண்டி கேட்க போகிற ப்ரைஸ் வந்து 33 ரூபாய்க்கு வண்டி கொடுக்குறேன். 2020 சிங்கிள் ஓனர் கார்பரேட்டர் மாடல் 33 ரூபா. வண்டி தெளிவாக இருக்கும். உங்களுக்கு மறுபடியும் எல்லா வண்டியுமே செல்ஃபு போட்டு காமிச்சிடுறேன். ஒரு ஷாப் வீடியோ போடுறேன், கொஞ்சம் சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். அடுத்து பாருங்க நண்பர்களே, 2013 ஸ்கூட்டி பெப்பு பிங்க் கலரு. நம்ம தங்கச்சி பொண்ணுங்க எல்லாத்துக்கும் பிடிச்ச வண்டி, நல்ல கலரு, நல்ல ஒரு வண்டி, இன்ஜின் பக்கா கண்டிஷனு தெளிவாக இருக்குது. இன்ஜின் சர்வீஸ் நான் பண்ணியிருக்கிறேன், அதனால் நீங்கள் பயந்துக்க தேவையில்ல. வண்டி இன்ஜின் பக்கா குவாலிட்டி 100% 100% குவாலிட்டியாக இருக்கும். வண்டி டயரு செல்ஃபு எல்லாமே பக்கா. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2013, சிங்கிள் ஓனரு, 26 ரூபா அந்த வண்டி கேட்குறேன். பெருசாக இங்கே வந்து ரொம்ப பார்கெயின் பண்ணாதீங்க, நான் குறைச்சி குறைச்சி நம்ம மக்களுக்காக கொடுக்குறேன். இங்கே வந்து குறைச்சி கேட்குறீங்க, அதையும் செய்கிறேன். பார்த்து அனுசரித்து கேளுங்க, எடுத்துகிட்டு போங்க. நல்லபடியாக வண்டி தெளிவாக கொடுக்கும்போது என்னாலேயும் முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி கொடுக்குறேன். அதே மாதிரி வண்டியும் தெளிவாக கொடுக்குறேன். அது RVM auto கன்சல்டிங்னா உங்களுக்கு தெரியும். பழைய வண்டி வாங்கினா பயப்படாமல் போன இடத்துல இருந்தால் ஒரு வருஷம் ஓட்டலாம்பா, 2 வருஷம் ஓட்டலாம்பா, தொல்லை இல்லைப்பா. மித்த இடத்த பார்க்கும்போது இது பரவாயில்ல அப்படின்னு உங்கள் மனசில் பட்டுதுன்னா நீங்கள் என்கிட்ட வாங்க. இல்லையா இன்னும் தேடி பாருங்கள் யார் எப்படி செய்கிறாங்கன்னு. நம்ம பெஸ்ட்டாக பண்ணுறோம், நல்லபடியாக பண்ணுறோம். எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். வாங்க நண்பர்களே, இந்த வண்டி பாருங்கள். 2013 டிவிஎஸ்ல வீகோ, எல்லாமே இரும்பு சீல்டு உள்ள வண்டி, கிரே கலரு, TN 31 PV 5987. வண்டியோட சிங்கிள் ஓனரில் இருக்குது. கண்டிஷனு லேடிஸு பக்காவாக இருக்கும், ஓட்டுறதுக்கு வெயிட்டு கம்மியாக இருக்கும், நல்லா தெளிவான இன்ஜினு, செல்ஃப் கண்டிஷனு. இந்த வண்டி கேட்க போகிற விலை 26 ரூபா கேட்குறேன். அதே மாதிரி 2013 ரொம்ப லோ ப்ரைஸு. இதுக்கு மேற்கொண்டு எங்கே எப்படின்னு பாருங்கள், நல்லபடியாக வாங்க, எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி இது பாருங்கள், ஸ்கூட்டி பெப்பில் இன்னொரு வண்டி இருக்குது, 2008 மாடலு. இது வந்து பிஒய் ரிஜிஸ்ட்ரேஷனு, 2008 மாடலில் பிஒய் ரிஜிஸ்ட்ரேஷனு. 2 டயரு புது டயர் போட்டிருக்கு. அதே மாதிரி இன்ஜின் பக்கா சர்வீஸ் பண்ணியிருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். வெறும் 16 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இதில் பெருசாலாம் ஒன்றும் குறைக்க முடியாது. வண்டியோட பாடி லைன் எல்லாமே இப்போ காமிக்க போகிறேன், எல்லாமே பார்த்துக்குங்க. 16 ரூபா இதோட ரேட்டு. பிஒய் நம்பரு. இது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் TN கிடையாது, PY. இந்த வண்டி தேவைன்னா நிறையா பேர் நம்ம வந்து வண்டியே இல்லைனாலும் எனக்கு எதோ ரெக்கார்டு இல்லைனாலும் கொடுன்னு கேட்குறீங்க. அதனால் வந்து PY போட்டிருக்கேன். இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் லோக்கலில், புக்கோட தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பக்கா கண்டிஷன் வண்டி, செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. இப்போ வண்டி எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள் நண்பர்களே. அது மாதிரி பாருங்கள், டயர் பாயிண்ட்லேருந்து பார்த்துங்க, அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஷாப் வீடியோ போகிறதுனால உங்களுக்கு எல்லாமே காமிச்சிட்றேன். ஒரு 4 வண்டி நாளைக்கு சண்டே. நீங்கள் அதே மாதிரி நம்ம தமிழ்நாடுல எங்கேருந்து சொன்னீங்கனாலும் சரி, உங்களுக்காக வந்து ஃப்ரீ டெலிவரி ஜூன் மாதம் ஸ்கூல் திறக்கிற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஃப்ரீ டெலிவரி பண்ணலான்னு இருக்கேன். இதுதான் என்னால் முடிஞ்சது. உங்களுக்கு எங்கேனாலும் சொல்லுங்கள், தனியாக காசு தேவையில்ல. புக்கிங் செலவு என்னோட இது. உங்களுக்கு வந்து உங்கள் இடத்துக்கு நீங்கள் புக்கிங் பண்ணுறது, நீங்கள் போய் வண்டி எடுத்துக்கலாம், உங்கள் வீட்டுக்கு வராது. அங்கே பக்கத்தில் ஆஃபீஸ் வரைக்கும் உங்களுக்கு நான் டெலிவரி, எந்த ஊராக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, கர்நாடகா, பெங்களூர், கேரளா எங்கே வேணால் அனுப்பி வைக்கலாம். பார்த்துங்க நண்பர்களே, ஃப்ரீ டெலிவரி. வண்டி பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நான் சொல்கிறதையும் கேட்டுங்க. ஒவ்வொரு விஷயமும் சொல்லும்போது கேட்டுங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்னது தெரியலங்காதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு நிற்கிற பச்சை கலர் வந்து 2020 மாடலு, விலை கேட்டேன் 33 ரூபா, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு, BS4 வண்டி. ரெண்டாவது சொல்லிக்கிறது டயர் காமிப்பா, புது டயர் பாருங்கள். பெப்பில் வந்து புது டயர், பேக் டயரு, இதுவும் 2 டயரும் புது டயரு. 13. இது நம்ம TN number பாருங்கள், 64 67 ஏர் நம்பரு, பிங்க் கலரு. இதெல்லாம் கிடைக்காது, டக்குன்னு தூக்கிடுங்க. வாங்க, நாளைக்கு சண்டே, அதனால் வந்து உங்களுக்கு இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணிருக்கிறேன். நல்லபடியாக பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா டக்குன்னு நாளைக்கு வாங்க, எடுத்து ஓட்டிகிட்டு போங்க நல்லபடியாக. உடனே டிரைவிங், எந்த ஒரு செலவும் அதில் கிடையாது. அதே மாதிரி எல்லாம் காமிச்சிட்டேன். ஒவ்வொரு வண்டியும் வந்து செல்ஃபு போட்டும் காமிச்சிட்றேன், பார்த்துங்க நண்பர்களே. 4 வண்டியும் அருமையான வண்டி, பாருங்கள், விட்டுறாதீங்க. அன்பு சொந்தங்களாகிய உங்களுக்காக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வண்டியும் எடுத்து எடுத்து நல்லபடியாக செஞ்சிட்ருக்கோம். அவுட்லுக்கு ஃப்ரண்டில் காமிச்சிருப்போம், நல்லா தெளிவாக காமிச்சிருப்போம். பாருங்கள், இதுலேயுமே டயர் ரெண்டுமே பக்கா பட்டனு, ரெண்டு டயருமே காமிப்போம். எல்லா வண்டியிலையுமே டயர் ஃபால்ட்டோ ஏதோ உங்களுக்கு செல்ஃபு எந்த பிரச்சனையும் வராது, பக்காவாக இருக்கும். ஆமாப்பா, செல்ஃபு போட்ட நண்பர்களே பாருங்கள், செல்ஃபு பக்கா கண்டிஷனில் போட்டால் வண்டி ஓடுறது தெரியாது உங்களுக்கு. Indicator, left, right, horn, headlight எல்லாம் பார்த்துங்க. எல்லாமே கண்டிஷன் உங்கள் முன்னாடியே போட்டேன் பக்காவாக. எல்லாமே செல்ஃபு கண்டிஷன் தான். சும்மா தொட்டிங்கன்னா போதும், செல்ஃபு வண்டி ஓடுறது தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், வீகோ 2013 செல்ஃபு போட்டாச்சு. இண்டிகேட்ரு, லைட்டு, ஹெட்லைட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். டிம் லைட்லேருந்து உங்களுக்கு ஸ்லோ ஓடுறது, இந்த ஆஃப் ஆகிற எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. நீங்கள் பயப்படவே தேவையில்ல. வண்டி ஆஃப் பண்ணுறேன்.
வண்டி செல்ஃபு போட்டேன். வண்டியோட ஸ்மூத்னஸ் அவ்வளோ பக்காவாக இருக்குது. வண்டி ஓடதே தெரியாது. இண்டிகேட்டர் காமிச்சிருப்பா, லெஃப்ட்டு காமிச்சிருப்பா, ஹெட்லைட்டு காமிச்சிருப்பா. ஹெட்லைட்டு பாருங்கள், டிம்மு பிரைட்டு. வண்டி ஓடிட்டுருக்கு, ஸ்மூத்தாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த வண்டியிலையுமே செல்ஃபு பிரச்சனை வராது. பாருங்கள், இதையுமே காமிச்சிடுறேன் நண்பர்களே. பாருங்கள், செல்ஃபு போடுறேன். நம்மளே செல்ஃப் போட்டேன். ஹாரனு, இண்டிகேட்டர் காமிப்போம், பக்காவாக இருக்கும். ஹெட்லைட்டு பாருங்கள், டிம்மு பிரைட்டு எல்லாமே காமிச்சிட்டேன். மறுபடியும் செல்ஃபு போடுறேன், ஆஃப் பண்ணிட்டேன். செல்ஃபு போட்டேன் பாருங்கள், ஆஃப் பண்ணிட்டேன். செல்ஃபு போட்டேன். மறுபடியும் தொட்டால் செல்ஃபு டச்சு ஸ்டார்ட், அதுதான். நல்லபடியாக பாருங்கள், 4 வண்டியுமே இருக்குது. ஆஃப் பண்ணிடுறேன், பாஸ் பண்ணு. நண்பர்களே, 2020 மாடலு 33 ரூபாய்க்கு தரேன். Self condition, carburettor BS4 2013 model 26 ரூபா தான் கேட்டிருக்கிறேன். பக்கா கண்டிஷன், 2 டயர் புதுசு, 100% இன்ஜின் பக்கா, செல்ஃபு கலரு. அதே 2013 இதுவும் 26 ரூபாய்க்கு கேட்டிருக்கிறேன். ரொம்ப லோ ப்ரைஸாக கேட்டிருக்கேன் உங்களுக்கு. இந்த வண்டியெல்லாம் செம்ம வண்டி, நல்ல மைலேஜ், அருமையான வண்டி, இரும்பு சீல்டு. இது பாருங்கள், 2008 16 ரூபாய் கேட்டிருக்கிறேன். சூப்பர் கண்டிஷனு, 2 டயர் புதுசு, செல்ஃப் எல்லாமே போட்டு காமிச்சிட்டேன். நண்பர்களே, அன்பு சொந்தங்களே, உங்களுடைய சப்போர்ட் எப்போவுமே இருக்கிறதுனால தான் இதுக்கு முன்னாடி வீகோ போட்டிருந்தேன் பாருங்கள். 4 மணிக்கு அப்லோடு பண்ணால் 5:30 மணிக்கு வந்து அதுக்கு அமௌண்ட்டு போட்டாங்க, அந்த ப்ளூ கலர் வீகோ. அது மாதிரி இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வண்டி அனைத்தையுமே கொடுத்தாச்சு. இப்போ இந்த வண்டி 4 வண்டி உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் டெலிவரி கொடுக்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி ஃப்ரீ டெலிவரி நம்ம ஜூன் மாதம் ஸ்கூலு திறக்கிற வரைக்கும் இந்த சீசனுக்கு நல்லபடியாக டக்கு டக்குன்னு எடுத்து வச்சுக்கோங்க. திரும்பி வந்து வண்டியோட விலையெல்லாம் ரொம்ப அதிகமாகிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் நான் உங்களை மனசில் வச்சு பழைய மாதிரியே கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். 4 வண்டியில் 100 வண்டியில் உங்கள் வண்டி மாதிரி 4 வண்டியில் இது எந்த வண்டி வேணாலும் உங்களுக்கு தான் இருக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி பாருங்கள். ஒரு ஏழை எளிய நடுத்தர மக்கள் நம்ம தோட்டத்திலேருந்து, நம்ம கடை கிடையாது, பிரான்ச்சு கிடையாது, எதுவும் கிடையாது. நம்ம இடத்துல இருந்து நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய சப்போர்ட் இருக்குது. உடனே உடனே வண்டி போகுது, எங்கேனாலும் கொடுத்து அனுப்பலாம். நீங்கள் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போனால் எனக்கு 100% சந்தோஷம் நண்பர்களே. அதே மாதிரி முடியலங்கிற பட்சத்தில் சொல்லுங்கள், நான் புக்கிங் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். அந்த ஆப்ஷன் இருக்குது. ஜிபேவில் பணம் போட்டுடணும். அதே மாதிரி நைட்டு 10 மணிக்கு மேலே கண்டிப்பாக கால் பண்ணாதீங்க நண்பர்களே, என்னால் பேச முடியாது. கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணும்போது என்னால் பேச முடியலங்கிற பட்சத்தில் உடனே அடுத்தது நான் கண்டிப்பாக உங்கள் நம்பரை கூப்பிட்டு பேசிடுவேன். அதுவும் மனசில் வச்சுங்க நண்பர்களே. வரும்போது ஆதார் கார்டு கட்டாயம் கொண்டு வரணும். இதுதான் நம்ம இது அனுப்புகிற நம்பர்களுக்கு வந்து ஜிபேவில் அமௌண்ட்டு ஃபுல் அமௌண்ட்டு போட்டிங்கன்னா தான் நம்ம வந்து அனுப்பி வைக்க முடியும். லோன் வந்து நம்ம லோக்கல் ஆளுங்களுக்கு மட்டும் 2018க்கு மேலே இருக்கிற வண்டிக்கு மட்டும்தான் நண்பர்களே லோன் பண்ணி கொடுக்க முடியும். நம்மக்கிட்ட லோன் வசதி 100% கிடையாது. 18 வண்டிக்கு மேலே மாடலுக்கு மேலே லோக்கல் நண்பர்களுக்கு மட்டும்தான் இந்த லோன் வசதி, வேறு எதுவும் கிடையாது நண்பர்களே. எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RVM auto consulting Velmurugan. வாழ்க வளமுடன். நன்றி.